Welcome to our channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது பாளையங்கோட்டை அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவத்தை பற்றி பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அன்று இது நடந்தது. இரவு பதினோரு மணி அளவில் அந்த கிராமத்தில் ஒரு பழைய பங்களா அப்படிங்கிறது இருந்தது. அதை மற்றவர்கள் மக்கள் அனைவரும் என்ன சொல்லி அழைப்பார்கள்னா மரண பங்களா என்று அழைப்பார்கள். அதாவது அந்த பங்களாவுக்கு சென்ற ஒருவர் கூட திரும்ப திரும்பவே இயலவில்லையாம். அந்த வீட்டுக்கு அருகில் செல்லக்கூட மக்கள் தயங்குவார்கள். அப்பொழுது சென்னையிலிருந்து ஒருவர் அந்த கிராமத்திற்கு, அதாவது பாளையங்கோட்டை அருகே உள்ள கிராமத்திற்கு வாசன் என்ற நபர் வந்தார். அவருக்கு பழைய வீடுகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனாலவே அந்த வீடை வாங்கி அவர் புதுப்பிக்க நினைத்தார். அதாவது வாசன் இரவு பதினோரு மணி அளவில் அந்த பங்களாவுக்குள் நுழைந்தார், அந்த வீட்டுக்குள் நுழைந்தார். அவர் செ சென்றபோது லைட்டுகள் அனைத்தும் வேலை செய்யவில்லை. அவர் கையில் டார்ச் லைட் மட்டுமே வைத்திருந்தார். அவர் அறையை சென்று பார்க்க விரும்பினார். ஒவ்வொரு அறையாக பார்க்கணும்னு விரும்பினார். ஏன்னா அவர் வாங்கின வீடு ஒவ்வொரு அறையாக பார்க்க அவருக்கு தோன்றியது. ஆனால் அவர் அந்த அறையை சுற்றி பார்வையிடும்போது யாரோ அவர் பின்னால் நடக்கிற மாதிரியான ஒரு சத்தம், ஒரு உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. அவரும் திரும்பி பார்த்தார். அப்போது அவர் திரும்பி பார்த்தார், ஆனால் யாரும் இல்லை. அந்த நேரத்தில் மிகவும் காற்று வீசியது. அந்த காற்று எப்படி இருந்ததுன்னா மிகவும் விகாரமாக இருந்தது. அந்த பங்களாவின் புது ஒரு அதில் ஒரு புது அறை இருந்தது. அந்த அறையை திறந்தவுடன் அங்கு என்ன எழுதியிருந்தது என்றால், அது என் வீடு, நான் செத்த பிறகும் வெளியே வரல, நான் இங்கு தான் இருக்கிறேன், என் சத்தம் கேட்டதும் காணாமல் என்னை காணாமல் ஓடிவிடு அப்படின்னு அந்த ஒரு வாசகம் எழுதியிருந்தது. இல்லைன்னா நீயும் இங்கேயே இறந்து போவ அப்படிங்கிற வாசகம் அந்த வீட்டு அறையில் இருந்தது. அந்த அந்த எழுத்துக்களை அவர் பார்த்த மறுகணமே கதவுகள் தானாக மூடியது, டார்ச் லைட்டும் அணைந்தது. இந்த மாதிரி நடந்த இதை பார்த்தோன்னே வாசன் நடுங்கி பீதியில் கதவை நோக்கி ஓடினான். ஆனாலும் கதவை அவரால் திறக்க இயலவில்லை. அடுத்த நாள் காலை அந்த பங்களாவின் கதவு திறந்தே இருந்தது. ஆனால் உள்ளே யாரும் இல்லை. ஆனால் அவருடைய சுவரில் இருந்து எழுதியிருந்தது என்னவென்றால், இவன் வந்தான், ஆனால் இவன் இப்போ இப்போ போக மாட்டான் என்று எழுதியிருந்தது. அதாவது இவன் வந்தான், இனிமே இப்போ போக மாட்டான் அப்படின்னு அந்த சுவத்தில் எழுதியிருந்தது. இன்று வரைக்கும் வாசனை யாருமே பார்க்க இயலவில்லை. அதனால் அந்த வீட்டிலிருந்து இரவு மற்றும் சத்தம், அதாவது ஒலிகள் தொடர்ந்து இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய நிகழ்வுகளை, அதாவது அதிபயங்கர நிகழ்வை பார்ப்போம். Thanks for வாட்சிங். Please subscribe to my channel. Thank you.